Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு ஒரு பவர்ஃபுல்லான ப்ரேயரை நாம் ஏறெடுக்க போகிறோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கான செழிப்பின் ஆண்டு. அதை மட்டும் மறந்து போயிடாதீங்க. பொருளாதார ஆசீர்வாதங்களும் பெருக்கங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ஏராளமாய் கடந்து வருகிறதை நீங்க பார்க்க போறீங்க. அதுக்காகத்தான் நம்ம இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த ஆண்டு நீங்க பொருளாதார பாரங்களோடு சுமையோடு கூட நீங்க வாழ வேண்டிய ஆண்டு அல்ல. நீங்க கடனோடு கூட போராட வேண்டிய ஆண்டு அல்ல. போதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செலவுக்கும் கணக்கு போட்டு போட்டு செலவு செய்ய வேண்டிய ஆண்டு அல்ல. எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரியும் பகலுமா நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு நீங்க ராத்திரியில கூட தூக்கம் வராம தவித்து கொண்டிருக்க வேண்டியதான ஆண்டு அல்ல. செட்டில்மெண்ட்ஸுக்காக நீங்க போராடி கொண்டு அடுத்தடுத்து இதை அடைக்காது அதை அடைக்க இதுன்ட்டு நீங்க கடன் வாங்கி கொண்டிருக்க வேண்டிய ஆண்டு அல்ல. பரிசுத்த ஆவியானவர் தெளிவாக சொல்லுகிறார், நீ உழைத்ததற்கு பலன் இல்லாமல் தவிக்கக்கூடிய ஆண்டு இது அல்ல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நான் திறந்த கதவுகளை பார்த்து நீ சாட்சி சொல்லுகிற ஆண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள சிலர் கடன் அழுத்தத்துல நீங்க சிக்கி அப்படியே தவித்து கொண்டிருக்கலாம். என்ன பண்றதுன்னு தெரியாம நீங்க விழிப்பிதுங்கி போய் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். வருமானம் போதாம நீங்க திணறி கொண்டிருக்கலாம். சம்பளம் வந்த உடனே அது தீர்ந்து போகிறதுங்கிற ஒரு நிலையில தான் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய பிஸ்னஸ் அது அப்படியே முழுவதுமா அப்படியே ஸ்டாப்பான ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். அல்லது நீங்க சேர்த்து வைக்கவே முடியாத ஒரு வாழ்க்கை முறையிலேயே நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எதிர்காலத்தை குறித்ததான ஒரு பயத்தோடு கூட நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இதையெல்லாம் என் வாழ்க்கை இப்படித்தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாருங்க, இது உன்னுடைய நிலை அல்ல, இது உனக்காக நான் நியமித்தது அல்ல, இது உன் எல்லை அல்ல, இதுவே உன்னுடைய முடிவும் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். உபாகமத்தின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரே, ஆண்டவர் உங்களை தன்னுடைய உடன்படிக்கையின் பிள்ளைகளாக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். பழைய உடன்படிக்கைக்குள் வாழ்ந்த விசுவாசிகளையே கர்த்தர் ஆசீர்வதித்து ஐஸ்வர்ய சம்பன்னர்களாக வைத்த போது புது உடன்படிக்கையின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட மீட்பின் உடன்படிக்கைக்குள், கிருபையின் உடன்படிக்கைக்குள் கொண்டு வந்த தேவன் உங்களோடு கூட ஒரு உடன்படிக்கையை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். உபாகமம் எட்டு பதினெட்டின் படியும் புதிய உடன்படிக்கையின் படியும் அவர் உங்கள் மீது தன்னுடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி ஆண்டவர் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை அவர் கொடுத்து ஆசீர்வதிக்கிறதை இந்த ஆண்டு முழுவதிலும் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அதாவது ஆண்டவர் பணத்தை கொடுக்கிறவர் அப்படின்னு சொல்லி நீங்க அதற்காக மட்டும் காத்து கொண்டிருக்காதீங்க. பணத்தை சம்பாதிக்கிறதற்கான பலத்தை கொடுக்கிற தேவன்க. ஆண்டவர் பணத்தை டைரக்டா கொடுக்கறத காட்டிலும் அவர் பணத்தை சம்பாதிக்கிறதற்கான பலத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு உண்டாக்குகிற தேவன். அவர் இந்த சீசன்ல இந்த ஆண்டு முழுவதும் பணத்தை சம்பாதிக்கிறதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கிறார். உயர்வு என்பது தேவன் தீர்மானிப்பது. ஒருவனை உயர்த்துகிறதற்கும் ஒருத்தனை தாழ்த்துகிறதற்கும் கர்த்தர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இது உங்க சீசன், இது உங்க டைம். ஆண்டவர் இது உங்களை உயர்த்துகிற நேரம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு இந்த ஜெபம் நம்ம பணம் மட்டும் கேட்கக்கூடிய ஜெபம் அல்ல, பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வழிகளை ஆண்டவர் உங்களுக்கு திறக்கும்படியாக நாம் ஜெபிக்கக்கூடிய ஜெபம். மூடப்பட்ட எல்லா பண ஆதாரங்களும் திறக்கப்படுகிற ஜெபம். உங்களுக்கான மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படுகிறது. ஒரு வழி அடைக்கப்படுகிற போது ஏழு வழிகளை திறக்கிற தேவன், ஏழு கதவுகளை திறக்கிற தேவன் உங்களை சுற்றிலும் நாலா திசையிலும் உங்களுக்கான பொருளாதார கதவுகளை திறக்கிறார். பொருளாதார சுழற்சிகளை மாற்றக்கூடிய ஜெபம் தான் இந்த ஜெபம். இந்த ஜெபத்தை நீங்க தொடர்ந்து என்னோடு கூட இணைந்து கொண்டு நீங்க டெய்லியுமே நீங்க எத்தனை நாட்களுக்கு ஜெபிக்க முடியுமோ நீங்க ஜெபம் பண்ணுங்க. வாய்ப்புகள் வருகிற வரையிலும், உங்களுக்கான பொருளாதார கதவுகள் திறக்கப்படுகிற வரையிலும், புதிய பொருளாதார உயர்வுகள் கடந்து வருகிற வரையிலும் என்னோடு கூட இணைந்து கொண்டு நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி இன்னும் பலருக்கு இந்த வீடியோஸை நீங்க பகிருங்க. அப்பதான் புதிய வல்லமையான ஜெபங்களையும் சத்தியங்களையும் தவறாம நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப நாம ஜெபிக்கலாம். கர்த்தாவே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் துவக்கத்தில் உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு கூட நாங்கள் உம்முடைய சமூகத்தில் கடந்து வந்து நிற்கிறோம். சங்கீதத்தின் புத்தகம் தொண்ணூறு பதினேழுல நீர் சொல்லி இருக்கிறபடி ஆண்டவரே, உம்முடைய பிரியம் எங்கள் மேல் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் கைகளின் கிரியைகளை எங்களிடத்தில் நீர் உறுதிப்படுத்துகிறீர் ஆண்டவரே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எங்கள் கைகளின் கிரியைகளை எங்களிடத்தில் நீர் உறுதிப்படுத்தி அருளுகிறதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆண்டுல எங்களுக்கு குறைவு அல்ல, பெருக்கம் தாராளம் உண்டாகிறது என்று சொல்லுகிறோம். பொருளாதார அழுத்தம் அல்ல, சமாதானம், பொருளாதாரத்தில் சமாதானம் பெருகுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஓட்டம் அல்ல, பற்றாக்குறை என்கிற நிலைமை அல்ல. இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகள் எஸ்டாப்ளிஷ்மெண்டை பெறுகிற சீசன் என்று நாங்கள் ஆண்டவரே விசுவாசிக்கிறோம். அதையே நீர் எங்களுக்கு வைத்திருக்கிறீர் என்று நாங்கள் டிக்ளேர் பண்றோம் ஆண்டவரே. இப்ப இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நாங்கள் அதிகாரத்தோடு கூட இணைந்து கொண்டு நாங்கள் கட்டளை கொடுக்கிறோம். வருமானம் நின்று போன எல்லா பகுதிகளிலும் தேவனுடைய பொருளாதார மூமெண்ட் ஆரம்பிப்பதாக என்று நாங்கள் சொல்லுகிறோம். பொருளாதார செழிப்பின் அபிஷேகம் பாய்ந்தோடுவதாக என்று நாங்கள் சொல்லுகிறோம். கடனை சுற்றியிருந்த எல்லா தீமையான பிசாசின் சுழற்சிகளும் இப்பொழுது உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. கடன், பற்றாக்குறை, தரித்திரம், வறுமை என்கிற எல்லா விதமான இந்த சைக்கிள்ஸ் இயேசுவின் நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் இப்பொழுது பிரேக் ஆவதாக. கட்டுக்கடங்காத செலவுகளை இப்பொழுது நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். எல்லா வீண் விரயங்களும் இப்பொழுது விலகுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் ஆண்டவரே அப்பா இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே மருந்து மாத்திரை செலவுகள், அதே போல பாவங்களுக்காக செலவிடப்படுகிற செலவுகள் ஆண்டவரே இன்னும் பல விதங்களில் வருகிறதான கட்டுக்கடங்காத எல்லா வீண் விரயங்களை கடிந்து கட்டியப்புறப்படுத்துகிறோம். கடனுக்கும் வட்டிக்கும் கொடுக்கப்படுகிறதான அந்த எல்லா விதமான வீண் விரயங்களை கடிந்து கட்டியப்புறப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே சேமிக்க முடியாத பொருளாதார சூழ்நிலைகள் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தில் விலகுவதாக என்று நாங்கள் கட்டளை கொடுக்கிறோம். நீதிமொழிகளின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தின்படி ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதம் தான் ஆண்டவரே ஐஸ்வர்யத்தை தரும். அதோடு கூட நீர் வேதனையை கூட்டுவது இல்லை. உம்மிடத்தில் இருந்து வருகிற பணம் மட்டுமே அருமை பிள்ளைகளிடத்தில் எங்களிடத்தில் கடந்து வரட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். எந்த ஒரு சூழ்ச்சியினாலோ எந்த ஒரு முயற்சியினாலோ ஆண்டவரே எந்த விதமான மனுஷீகமான ஆண்டவரே சாமர்த்தியங்களினாலோ தந்திரங்களினாலோ ஆண்டவரே நாங்க கடன் வாங்கி கடன் வாங்கி பணத்தை ஆண்டவரே நாங்கள் பெற்றுக்கொள்ளுவதாகவோ அந்த மாதிரி இல்லாதபடிக்கு இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் வருகிற ஐஸ்வர்யங்கள் எங்களிடத்தில் கடந்து வருவதாக என்று நாங்கள் சொல்லுகிறோம். அதற்கான வாசல்கள் திறக்கப்படுவதாக. கர்த்தரிடத்தில் இருந்து வருகிற ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை உண்டாக்குகிற ஆசீர்வாதம் இப்பொழுது எங்களை சூழ்ந்து கொள்ளுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். ராபாடா ஷியாந்தரா கதரபா காரியாந்தரா இயேசுவின் நாமத்தினாலே ஐஸ்வர்யத்தை ஆண்டவரை பெருக்குகிற ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ளுகிற கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒரு கிருபையாக ஒரு தயவாக எங்களை சூழ்ந்து கொள்ளுகிறது என்று சொல்லுகிறோம். கர்த்தாவே, முயற்சி இருந்தும் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் பலன் இல்லாத இடங்களிலெல்லாம் இப்பொழுது உங்க டிவைன் ப்ராஃபிட் செயல்படுவதாக, உங்க தெய்வீக ப்ராஃபிட் செயல்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே தொழில்கள்ல திடீர் முன்னேற்றங்கள் உண்டாவதாக.
இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகளுடைய தொழில்கள்ல திடீர் முன்னேற்றங்கள் உண்டாகட்டும். எதிர்பாராத ஆர்டர்கள் கடந்து வருவதாக, எதிர்பாராத கஸ்டமர்ஸ் கடந்து வரட்டும், கிளையண்ட்ஸ் கடந்து வருவார்களாக. வேலைகள்ல உயர்வை நாங்கள் கட்டவிழ்க்கிறோம், எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நாங்கள் சொல்லுகிறோம். வேலை செய்கிறவர்களுக்கு வேலையில உயர்வு உண்டாவதாக, புதிய வருமானத்திற்கான வழி வாசல்கள் திறக்கப்படுவதாக, ஊழியக்காரர்களுக்கு ஊழியங்களில் உயர்வு உண்டாவதாக, புதிய வருமான வாசல்கள் எல்லாருக்கும் திறக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே மனிதர்கள் நினைக்காத ஆதாரங்கள், பண ஆதாரங்கள், செழிப்பின் ஆதாரங்கள் வெளிப்படுவதாக என்று நாங்கள் சொல்லுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி ஐந்து நான்கின் படி ஆண்டவரே, அருமை பிள்ளைகளுக்காக எங்களுக்காக வெண்கல கதவுகள் உடைக்கப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுது நாங்கள் செழிப்பின் தேவதூதர்கள் யுத்த தேவதூதர்களோடு இணைந்து கொண்டு வெண்கல கதவுகளை உடைக்கிறோம், இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிறோம். ரிபாடா ஷியாந்தரா ஹல்பரா கிரியாந்தராக தரபர சந்தராக தரபா. வெண்கல கதவுகள் இப்பொழுது உடைக்கப்படுகிறது, இருப்பு தாழ்பாள்கள் இப்பொழுது முறிக்கப்படுகிறது. ராக்ஷியாந்திரா ஹசீனமா சியாந்தராக தரபர சந்தரா. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே எல்லா வெண்கல கதவுகள் உடைக்கப்படுகிறது, இருப்பு தாழ்பாள்கள் முறிக்கப்படுகிறது. அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களும் இப்பொழுது கடந்து வருகிறது இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் எங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கக்கூடியதான எல்லா ஒளிப்பிடத்தில் இருக்கக்கூடிய புதையல்களும் இயேசுவின் நாமத்தினாலே அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களும் எங்களிடத்தில் கடந்து வருகிறது என்று இப்பொழுது நாங்கள் சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுது எல்லா தடைகளையும் எல்லா போராட்டங்களையும் நாங்கள் உடைக்கிறோம். வறுமை மனநிலைகள், தரித்திர மனநிலைகள், உயர முடியாது என்று சொல்லுகிற மனநிலைகள், எல்லா எதிர்மறையான மனநிலைகள் இப்பொழுது உடைக்கப்படுவதாக, போதாது என்கிற பயம் இப்பொழுது விலகுவதாக, பணத்தை குறித்த எல்லா தவறான போதனைகள், எல்லா தவறான எண்ணங்கள், குழப்பங்கள் இப்பொழுது உடைக்கப்படுவதாக, அகன்று போவதாக, பணத்தை குறித்த, செழிப்பை குறித்த எல்லா விதமான ஸ்ட்ராங் ஹோல்ட்ஸ் உடைக்கப்படுவதாக, எதிர்காலம் பற்றின எல்லா பயங்களும் இப்பொழுதும் உடைக்கப்படுவதாக. ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தலைமுறை தலைமுறையாய் கடந்து வந்த கடன், நஷ்டம், பண சிக்கல்கள், பொருளாதார தோல்விகள் எல்லாம் விலகுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. கடன் ஆவிகளை கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம், நஷ்டங்களை கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். பண சிக்கல்கள் இப்பொழுது விலகுவதாக, பொருளாதார தோல்விகள் நீங்குவதாக. இந்த எல்லா பொருளாதார பேட்டன்களும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே முறியடிக்கப்படுவதாக ஆண்டவரே. கலாத்தியர் மூணு பதிமூன்றின் படி கிறிஸ்து எங்களுக்காக சாபமாகி இந்த பொருளாதார சாபத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கி விட்டீர். இப்பொழுது நாங்கள் நீர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த செழிப்பின் அதிகாரத்திற்குள், செழிப்பின் உரிமைக்குள், அந்த ராஜரிக அபிஷேகத்திற்குள் நாங்கள் நுழைகிறோம் ஆண்டவரே. ராஜாக்களாய் இருக்கிறோம் என்று நாங்கள் சொல்லுகிறோம், ஆளுகை செய்கிறோம் என்று சொல்லுகிறோம். பணத்தையும் பணத்தை சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகளையும் நாங்கள் ஆளுகிறோம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய பொருளாதார நிலை அருமை பிள்ளைகளுக்கு உண்டாகிறது, புதிய பொருளாதாரத்தின் அளவு உண்டாகிறது என்று சொல்லுகிறேன். புதிய வருமானம் பெருகுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். புதிய பொருளாதார சாட்சிகள் உண்டாகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒரே அழைப்பில் மாற்றங்கள் உண்டாகிறது, ஒரே வாய்ப்பில் திருப்பங்கள் உண்டாகிறது, உயர்வுகள் உண்டாகிறது, ஒரே முடிவில் திருப்பங்கள் உண்டாகிறதுன்னு நாங்க டிக்ளேர் பண்றோம். லூக்காவின் புத்தகம் ஆறு முப்பத்தி எட்டுல நீங்க சொல்லி இருக்கிறீங்க, ஆண்டவரே நாங்க செழிப்படையணும்னா ஆண்டவரே நாங்கள் விதைக்க வேண்டும் என்று நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். வேதாகமம் முழுவதிலும் விதைப்பதும் அறுப்பதும் உம்முடைய பிரமாணம், அது உலகம் உள்ள வரையிலும் பூமி உள்ள வரையிலும் மாறாது என்று நீர் சொல்லி இருக்கிறீர். விதைக்காதவன் அறுக்க முடியாது, அறுக்காதவன் புசிக்க முடியாது. ஆண்டவரே அப்பா, லூக்காவின் புத்தகம் ஆறு முப்பத்தி எட்டில் நீர் சொல்லி இருக்கிறபடி கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறீரே. உம்மிடத்தில் காணிக்கைகளையும் தசம பாகங்களையும் கொடுக்கத்தக்கதாக அருமை பிள்ளைகளுடைய இருதயங்கள் திறக்கப்படுவதாக. பணம் வருகிற போது கொடுக்கிறேன் என்பதல்ல, அவர்களிடத்தில் இருப்பதே நீர் கொடுத்ததுதான். அதிலிருந்து தாராளமாய் மனமகிழ்ச்சியோடு உம்மிடத்தில் விதைக்கத்தக்கதாக அருமை பிள்ளைகளுடைய இருதயம் திறக்கப்படுவதாக. ஆண்டவரே கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லி இருக்கீங்க. அப்படின்னு அங்க கொடுக்கிற போதுதான் நீர் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாக அளந்து அருமை பிள்ளைகளுடைய மடியில நீங்க போடத்தக்கதாக ஆசீர்வதிக்கிறீர். இந்த ஊழியத்தில் விதைக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் இப்பொழுது நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே விதைத்தவர்கள் அத்தனை பேரும் ஆவிக்குரிய, பூமிக்குரிய, செழிப்புக்குரிய, பொருளாதாரத்திற்குரிய சகலவிதமான ஆசீர்வாதங்களையும் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து இவர்கள் மடியில் போடப்படும்படி தேவதூதர்கள் இப்பொழுது இவர்களுடைய சார்பாக கடந்து வந்து இவர்களுக்கு செயல்படுகிறதற்காக ஸ்தோத்திரம். அந்த ஆசீர்வாதங்களை அருமை பிள்ளைகள் பெற்றுக்கொண்டதற்காக ஸ்தோத்திரம். நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும்னு ஆண்டவரே நீங்க சொல்லி இருக்கிறீங்களே. ஆண்டவரே, சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுக்கிறான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுக்கிறான்னு நீங்க சொல்லி இருக்கிறீங்களே. நாங்க பெருக அறுக்கிறவர்களாய் இருக்கத்தக்க விதத்துல பெருக விதைக்கத்தக்கதாக, அதிகம் விதைக்கத்தக்கதாக எங்களுடைய மனநிலையில் மாற்றம், அருமை பிள்ளைகளுடைய மனநிலையில் மாற்றம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. உம்முடைய ஞானத்தினால், உம்முடைய வழி நடத்துதலினால், உம்முடைய கிருபையினால் அருமை பிள்ளைகளுடைய கைகளின் கிரியைகளை நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த ஆண்டு செல்வம் பெருகுகிற ஆண்டு, இந்த ஆண்டு சாட்சிகள் பெருகுகிற ஆண்டு, இந்த ஆண்டு தேவன் மகிமைப்படுகிற ஆண்டு என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் திடீர் பிரேக் த்ரூ உண்டாவதாக, நிலையான பெருக்கம் உண்டாவதாக, ஆழமான பொருளாதார சீரமைப்புகள் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த ஜெபம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஜெபமாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க பொருளாதார சம்பந்தமான பிரேயர் ரிக்வெஸ்ட்களை கமெண்ட்ல நீங்க பதிவு பண்ணுங்க. ஒவ்வொருவருக்காகவும் நாங்க கண்டிப்பாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஊழியத்திற்காகவும் திருச்சபை வளர்ச்சிக்காகவும் தயவு செய்து ஜெபியுங்கள். இந்த ஊழியம் ஜெபம், வார்த்தை, வல்லமை, அபிஷேகம் இது எல்லாவற்றையும் ஒரு சேர உங்களுக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிச்சீங்க அப்படிங்கன்னா நீங்க இந்த ஊழியத்துல ஒரு பங்காளராக இணைந்து கொண்டு மாதம் தோறும் ஒரு விசுவாச காணிக்கையை விதைக்கிறேன் என்று சொல்லி தீர்மானம் பண்ணி விதையுங்கள். அப்படி பங்காளர்களாக இணைந்து கொண்டு விதைக்கிறவர்கள் ஏராளமான சாட்சிகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் அப்படி இணைந்து கொள்ளுங்கள். எங்கள் பங்காளர்களுக்காக நாங்கள் தினமும் பலமுறை நாங்கள் ஜெபிக்கிறோம். ஸ்கூல் ஆஃப் பிரேயர்னு சொல்லி ஒரு கோர்ஸ் நடந்துட்டு இருக்குது. விருப்பமுள்ளவர்கள் அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். அதே போல தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமைகள்ல நடைபெறுகிறது. அதுல உங்களுக்கு பெரிய பெரிய அற்புதங்கள், பெரிய பெரிய பிரேக் த்ரூஸ் கடந்து வரும். நீங்களும் கூட அதுல கலந்து கொள்ளலாம். அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணில நீங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை நீங்க கொடுத்திருக்கிற எண்ணில நீங்க மெசேஜ் மூலமாக மட்டும் தெரிவியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.